Hi friends, welcome to birundha novel. உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் 51. ராகவன் சீதா இருவரும் வந்த காரை ஒரு லாரி மோதியதில் அந்த கார் அங்கிருக்கக்கூடிய சுவற்றில் மோதி நின்றதில் ராகவன் கார் ஸ்டேரிங்கில் தலையிடித்து மயங்கி விழுந்தான். சிறிது நேரம் கழித்து கண்ணை திறந்தவன் தங்களைச் சுற்றி ஆட்கள் இருப்பதை கவனித்தவன் சீதாவை ஒரு ஆம்புலன்ஸில் ஏற்றுவது மட்டும் அவனுக்கு நினைவில் இருந்தது. அதன் பிறகு அவனுக்கு ஏதும் நினைவில் இல்லை. சிறிது நேரம் கழித்து கண்களை திறந்தவன் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருப்பதை உணர சட்டென்று எழுந்தான். சீதா என்று கத்தியபடி அந்த அறையில் இருந்து வெளியில் வந்தான். ராகவன் அறைக்கு வந்த ஒரு நர்ஸ் ராகவனை பார்த்து, சார் என்ன பண்றீங்க, முதல்ல உட்காருங்க, உங்க தலையில அடிபட்டிருக்கு என்று கூற, சீதா சீதா அவளை நான் பார்க்கணும் என்று கூறியபடி கத்தினான். அதை பார்த்த நர்ஸ், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு சார் என்று கூற, என்னாச்சு என் பட்டுக்கு, என்னாச்சு என்றான். சார் டாக்டர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்த பிறகுதான் எதா இருந்தாலும் சொல்லுவாங்க என்று கூறி அங்கிருந்து செல்ல, ராகவன் என்ன செய்வதென்று புரியாமல் பித்து பிடித்தவன் போல அங்கிருந்த சேரில் அமர்ந்தான். அவன் எண்ணங்களோ எங்கெங்கோ சென்று கொண்டிருக்க அங்கு வந்த ஒரு நர்ஸ் அவனிடம் சில பேப்பர்களை கொடுத்து கையெழுத்திடுமாறு கூற, பட்டுக்கு என்னாச்சு சொல்லுங்க என்றான். சார் அவங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, நீங்கள் இதில் ஒரு கையெழுத்து போட்டிங்கன்னா தான் எங்களால் கண்டினியூவாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் என்று கூற அவன் மறுவார்த்தை பேசாமல் கையெழுத்து போட்டான். சரி இப்பயாச்சும் சொல்லுங்க, என் பட்டுக்கு என்னாச்சு என்று கேட்க, சார் கொஞ்ச நேரத்தில் டாக்டர் வந்து சொல்லிடுவாங்க என்று கூறியவர் அங்கிருந்து செல்ல, ராகவன் தான் இவ்வாறு இருந்தால் தனக்கு பைத்தியமே பிடித்துவிடும் என்றவன் நேராக ரிசப்ஷனுக்கு சென்று அங்கிருந்த ஃபோனை எடுத்து காளிக்கு ஃபோன் செய்தான். விக்ரம் மிகவும் முயற்சி செய்து கோபிநாத்திற்கு ஜாமீன் வாங்கியிருக்க கோபிநாத் விக்ரம் இருவரும் அவர்கள் வீட்டில் அமர்ந்து சரக்கு அடித்து கொண்டிருந்தனர். கோபிநாத், என்னடா ஆச்சு, இன்னும் ஏண்டா ஃபோன் வரல என்று விக்ரமை பார்த்து கேட்க, டாடி கொஞ்ச நேரம் பொறுங்க, எப்படியும் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும் என்றான். டேய் நீ மட்டும் அதை முடிக்கலன்னு வச்சுக்கோயே, அவளையும் அவ புருஷனையும் நானே துண்டு துண்டா வெட்டிடுவேன் என்று கோபிநாத் கூறிக்கொண்டே இருக்க அவர்கள் வீட்டின் லேண்ட்லைன் நம்பருக்கு ஃபோன் வந்தது. விக்ரம் ஆர்வமாக அந்த ஃபோனை எடுத்து காதில் வைக்க அதில் கூறிய செய்தியை கேட்டு அந்த வீடு அதிரும்படி சிரித்தான். அவன் புன்னகையை பார்த்த கோபிநாத், என்ன விக்ரம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா என்று கேட்க, பின்ன முடியாதா டாடி, பிளான் போட்டது யாரு, இந்த விக்ரம், அது எப்படி என் பிளான் மிஸ் ஆகும் என்று கூறியபடி கோபிநாத் அருகில் வந்து அவரை கட்டி அணைத்து கொண்டான். செட் பண்ண ஆளுங்க கரெக்டாக ராகவனோட வண்டியை அடித்து தூக்கிட்டாங்க என்று விக்ரம் கூற, எப்படிடா அவங்க உனக்கு இந்த நேரத்தில் வருவாங்கன்னு தெரியும் என்று கோபிநாத் கேட்க, டாடி அவங்க ஊருக்கு போனதில் இருந்தே நான் ஃபாலோ பண்ண ஆள் வச்சிருந்தேன். திடீர்னு அவன் கார் எடுத்துக்கிட்டு சீதாவை கூட்டிக்கிட்டு வர்ற விஷயம் தெரிஞ்சதும் நான் நம்ம பசங்க கிட்ட சொல்லி ஒரு லாரியை ரெடி பண்ணி அவங்கள அடித்து தூக்க சொல்லிட்டேன் என்று கூற, அதை கேட்ட கோபிநாத், சாகணும்டா அவ சாகணும், எவ்வளவு திமிரு இருந்தா அந்த படிக்காத நாயை கூட்டிட்டு வந்து படிக்க வச்சு பொறுப்பெல்லாம் அவன்கிட்ட கொடுப்பா. இவ்வளவு நாள் நான் அந்த கம்பெனியை பார்த்துக்கிட்டு இருப்பேனா? நேத்து வந்தவன் கிட்ட இவ எல்லாத்தையும் தூக்கி கொடுப்பாளாம். என்னை பார்த்தா இவளுக்கு என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? விடமாட்டேன்டா, அவங்க ரெண்டு பேரையும் உயிரோடவே விடக்கூடாது என்றார். அதை கேட்ட விக்ரம், அதான் இப்போ தூக்கியாச்சு டாடி, கண்டிப்பாக ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் செத்து தான் போகணும் என்றான். அவர்கள் இருவரும் தங்கள் வைத்திருந்த சரக்கு பாட்டிலை சேர்த்து சியர்ஸ் என்று கூறி குடித்தனர். சீதா செத்தா போதும் டாடி, ராகவன் ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து போயிடுவான் என்று விக்ரம் கூற, அவன் இங்கிருந்து என்ன பண்ண போறான் என்றார் கோபிநாத். எப்படியும் காலையில் அவ செத்துட்டான்னு தான் செய்தி வரப்போகுது. அவ பொணத்துக்கு மாலை போடுறதுக்கு ரெடியா இருங்க டாடி என்று கூறியவன் கையில் இருந்த சரக்கை குடிக்க ஆரம்பித்தான். ராகவன் பதட்டமா காளிக்கு ஃபோன் செய்து, அண்ணா அண்ணா சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு வா என்று தழுதழுத்த குரலில் கூற, அவன் குரலை கேட்ட காளிக்கும் பயம் தொற்றிக்கொண்டது. என்னாச்சு ராகவா, ஏன் இப்படி பதட்டமா பேசுற என்று கேட்க, அண்ணா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அண்ணா, சீதாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியலை, சீக்கிரம் கொஞ்சம் வரியா என்று கூறியவன் அழுது கொண்டே இருக்க, அவன் கூறியதை கேட்டவனுக்கு கை கால்கள் தானாக உதறியது. காளியின் பதட்டமான குரலை கேட்டு எழுந்த ராதா, என்னாச்சு மாமா என்று கேட்க, ராதாவின் நிலையை நினைத்த காளி, ஒன்றுமில்ல ராதா, ஊர்ல இருந்து ஃப்ரெண்டு வந்திருக்கான், திடீர்னு போலீஸ் அவனை பிடிச்சிட்டாங்களாம், நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் என்று கூறியவன் தன் சட்டையை எடுத்து போட்டு கொண்டு செல்ல, அதை பார்த்து ராதா, என்ன மாமா இந்நேரத்துக்கு போறீங்க, எதுனா பிரச்சனையா என்று கேட்க, பிரச்சனை எல்லாம் ஒன்றுமில்லை, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் என்று கூறியவன் அவளை சமாதானப்படுத்திவிட்டு தன் காரை எடுத்துக்கொண்டு நேராக மருத்துவமனைக்கு சென்றான். ஹாஸ்பிட்டலில் ராகவன் ஐசியூ அறைக்கு வெளியில் அமர்ந்தபடி அவளுடன் வரும்போது பேசிய அனைத்தையும் நினைத்து பார்த்தவன் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் வந்து கொண்டிருந்தது. அவன் மனம் சொல்ல முடியாத வேதனையில் இருக்க அவனின் இதழ்கள் பட்டு, என்கிட்ட வந்துடு, நீ இல்லைன்னா என்னால் இங்கே இருக்க முடியாதுடி, என் உயிரே உன்கிட்ட தாண்டி இருக்கு என்று கூறி கண்கள் கலங்கி அமர்ந்திருந்தான். ராகவன் சீதாவின் அறைக்கு முன் அமர அப்பொழுது டாக்டர் வெளியில் வந்தார். டாக்டரை பார்த்ததும் ராகவன் வேகமாக அவர் அருகில் சென்று, எப்படி இருக்கு அவளுக்கு, என்னாச்சு டாக்டர் என்று கேட்க, நீங்க யாரு என்று கேட்டார். நான் அவங்களோட ஹஸ்பண்ட் ராகவன் என்றான். அதை கேட்ட டாக்டர், ஓ அப்படியா, சரி நீங்க ரூமுக்கு வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூறியவர் அவனை அழைத்துச் செல்ல ராகவனுக்கு ஏனோ பயம் இன்னும் அதிகமாகவே இருந்தது. அறைக்குள் வந்த டாக்டர் சேரில் அமர்ந்து தன் எதிரில் இருந்த சேரில் ராகவனை அமரச் சொல்ல அவனும் அமைதியாக அமர்ந்தான். எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று டாக்டர் கேட்க, எங்களுக்கு தெரியல டாக்டர், நான் காரை ஓட்டிட்டு வரும்போது பின்னாடி இருந்து ஒரு லாரி வந்து இடிச்சிடுச்சு, நான் கவனிக்கிறதுக்குள்ள என்னென்னமோ நடந்துடுச்சு என்றான். டாக்டர் எழுந்து வந்து ராகவனை பரிசோதிக்க அவன் உடம்பில் எங்கும் அடி இல்லை. அவன் நெற்றியில் மட்டும் லேசாக தோள்களில் இருந்து ரத்தம் வந்திருக்க அதற்கு மட்டும் நர்ஸ் பேண்டேஜ் போட்டு ஒட்டியிருந்தார். வேற எங்கனா வலி இருக்கா மிஸ்டர் ராகவன் என்று டாக்டர் கேட்க, டாக்டர் எனக்கு எதுவும் இல்லை, முதல்ல என் பட்டுக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க என்றான். டாக்டர் அவன் அருகில் இருந்த சேரில் அமர்ந்து, நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றுமில்லை, அவங்களுக்கு லெஃப்ட் கை எலும்பு முறிஞ்சிருக்கு. ஸோ நாங்கள் அதை ஆப்ரேஷன் பண்ணி ராடு கொடுத்து சரி பண்ணியிருக்கோம். இன்னும் அவங்கள முழுசாக நாங்கள் செக்கப் பண்ணலை, அடிப்பட்ட இடத்த மட்டும்தான் பார்த்துருக்கோம். இன்னும் அவங்க ஃபுல் பாடி செக்கப் பண்ணணும். ஸோ நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை என்றார். டாக்டர் கூறியதை கேட்ட பின்புதான் அவனுக்கு உயிரே வந்தது போல் இருந்தது. சீதா எப்படி இருக்கா டாக்டர், நான் போய் அவளை பார்க்கலாமா என்று கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்கள நார்மல் ரூமுக்கு மாற்றிடுவாங்க, அப்போ போய் நீங்கள் அவங்கள பாருங்க என்றார். அவர் கூறியதை கேட்டு அவன் நேராக சீதா இருக்கும் ஐசியூ அறைக்கு முன் சென்று அங்கிருந்த சேரில் அமர்ந்தான். டாக்டர் கூறியதைப் போல் ஒரு மணி நேரம் கழித்து சீதாவை ரூமுக்கு மாற்றியிருக்க ராகவன் அவளை பார்ப்பதற்காக அறைக்குள் சென்றான். அறைக்குள் நுழைந்தவன் சீதா கண்ணை மூடி படுத்திருக்க அவளை பார்த்த ராகவனால் தன் அழுகையை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. சிறிது நேரத்தில் தன் அழுகை முழுவதையும் கட்டுப்படுத்தி கொண்டவன் தன் கண்களை மெல்ல துடைத்து அவள் அருகில் சென்று அமர்ந்தான். அவன் அவளது தலையை கோதி உச்சியில் முத்தமிட்டு, ரொம்ப பயப்படுத்திட்டியடி பட்டு, செத்து பொழைச்ச மாதிரி இருக்குடி என்று கூறியவன் அவளின் கைகள் முழுவதும் கட்டுப்போட்டிருக்க அதை பார்த்து அவனுக்கு மனது மிகவும் வலித்தது. சிறிது நேரம் ஏதும் பேசாமல் அவன் அவளையே பார்த்து கொண்டிருக்க அந்நேரம் அவர் அரைக்கதவை தட்டியபடி டாக்டர் உள்ளே நுழைந்தார். அவளை பரிசோதித்த டாக்டர், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கண்ணு திறந்துடுவாங்க, நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம், மார்னிங் ஒரு 10 o'clock அவங்களுக்கு ஃபுல் பாடி செக்கப் பண்ணிடலாம் என்று கூறியவர் அவனுக்கு தைரியம் கூறிவிட்டு அறையிலிருந்து சென்றார். அவர் சென்றதும் அவன் அவளின் காலடியில் அமர்ந்தவன் அவள் கால்களை கட்டி பிடித்தவாறு சிறிது நேரம் கண்களை மூடி படுத்தான். ராகவன் கூறிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்தடைந்த காளி காரில் இருந்து இறங்கி வேகமாக ஹாஸ்பிட்டலுக்குள் சென்றான். ஹாஸ்பிட்டல் வரவேற்பில் இருந்த பெண்ணிடம் ராகவன் சீதாவின் பெயரை கூற அந்த பெண் அவர்களின் அறையின் எண்ணை கூறினார். அதை கேட்ட காளி வேகமாக அந்த அறையை சென்று கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல ராகவன் சீதாவின் காலடியில் படுத்திருப்பதை பார்த்தவனுக்கு மனது மிகவும் கஷ்டமாக இருந்தது. கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் தன் தலையை நிமிர்ந்து பார்க்க அங்கு காளி இருப்பதை பார்த்தவன் வேகமாக ஓடிச் சென்று அவனை கட்டிக்கொண்டான். அவனை கட்டி அணைத்த ராகவனுக்கு கண்களில் இருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருக்க காளி அவன் முதுகை தட்டி கொடுத்தபடி, ராகவா ஒன்றும் இல்லடா, நீயே இப்படி அழுதா எப்படி என்றான். டேய் என்னடா ஆச்சு சீதாவுக்கு என்று அவன் கேட்க அவனிடம் டாக்டர் கூறிய அனைத்தையும் கூறினான். காலையில் 10 மணிக்கு இன்னொரு தடவை முழுசா செக்கப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அண்ணா என்று ராகவன் கூற, எல்லாம் கூடிய சீக்கிரம் சரியாயிடும், நீ கவலைப்படாத என்று காளி அவனுக்கு ஆறுதல் கூறினான். இருவரும் சீதாவின் அருகில் சென்றனர். கையில் ஆபரேஷன் செய்யப்பட்டு கட்டுப்போட்டு இருக்க சீதாவின் நிலையை பார்த்து காளிக்கு கஷ்டமாக இருந்தது.
காளி ராகவனை பார்த்து, ஒன்றும் இல்லடா ராகவா, இப்போ இந்த ஆப்ரேஷன் எல்லாம் சாதாரணம்தான், சீக்கிரம் எல்லாமே சரியா போயிடும், நீ தான் தைரியமாக இருக்கணும் என்றான். அண்ணா, அவளுக்கு என்னென்ன தெரியாம நான் எப்படி துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? செத்து போன மாதிரி ஆயிடுச்சு. அவளை பார்த்த பிறகுதான் மனசு நிம்மதியா இருக்கு என்று ராகவன் கூற, உனக்கு ஒன்றும் அடி இல்லையேடா என்று காளி கேட்க, எனக்கு அவ்வளவு அடி இல்லை, தலையில மட்டும்தான் லேசா காயம் என்றான். நீயும் எதுக்கும் ஒரு தடவை ஃபுல்லாக செக்கப் பண்ணிக்கோ ராகவா என்று கூறிக்கொண்டிருக்க அப்பொழுது சீதாவிற்கு சிறிது மயக்கம் தெளிந்தது. மெதுவாக தன் கண்களை திறந்தாள். அவள் கண் திறந்ததை உணர்ந்தவன் அவள் அருகில் சென்றான். கண்களை திறந்த சீதா தன்முன் இருந்த ராகவனை பார்த்தவள் அவளின் நெற்றியில் உள்ள காயத்தை பார்த்து மெல்ல தன் கை கொண்டு அதை வருடினாள். ராகவன் தன் கண்கள் கலங்கியபடி, என்னை ரொம்ப பயப்பட வச்சுட்டேடி பட்டு, எப்படி பயந்துட்டேன் தெரியுமா, உயிரே இல்லாது போயிடுச்சுடி என்றான். அதை கேட்டவள், அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட்டுட்டு போயிட மாட்டேன் மாமா என்று கூற, அதை கேட்டு புன்னகைத்தவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அவள் சிறு புன்னகையுடன், என்னாச்சு மாமா என்று கேட்க, ஒன்றுமில்ல பட்டு, கையில தான் அடிபட்டிருக்கு, சின்னதா ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நீ எதுக்கும் பயப்படாத சரியா என்றான். காளி சீதாவின் அருகில் சென்று, ஒன்றுமில்ல சீதா, சீக்கிரம் சரியாயிடும், எலும்பு தான் லேசாக உடஞ்சிருக்கான், அதுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, எல்லாம் சரியாயிடும் என்று கூற, அதை கேட்டவள் ராகவனை பார்த்து ஆமாவா என்பது போல் கேட்க அவனும் ஆமாம் என்று தலையாட்டினான். சரி, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, இதோ நான் வந்துடுறேன் என்று காளி வெளியில் செல்ல, அவன் சென்றதும் சீதா ராகவனை பார்த்து அருகில் வருமாறு கண்ணசைக்க அவன் அவள் அருகில் சென்று அவள் கழுத்தில் தன் முகம் புதைத்து கொண்டு அமைதியாக கண்ணீர் வடித்தான். அவனது சூடான கண்ணீர் அவளின் உடலில் பட, என்ன மாமா இப்படி குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் இல்லை என்றாள். ஏதும் பேசாது ராகவன் அமைதியாக இருக்க, மாமா எப்படி இதெல்லாம் ஆச்சு, ஏதாவது தெரியுமா என்று சீதா கேட்க, எனக்கு தெரியல பட்டு, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு என்றான். மாமா, வீட்டில் இருக்கிறவங்க யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லாத, பாவம் எல்லாரும் ரொம்ப பயந்துடுவாங்க என்று சீதா கூற, அவளிடம் பிரிந்தவன், என்ன பட்டு விளையாடுறியா, இது எப்படி என்னால் மறைக்க முடியும், நான் சொல்லலைனாலும் அண்ணா கண்டிப்பாக சொல்லுவாங்க என்றான். இல்லை மாமா, எல்லாருக்கும் தெரிஞ்சா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுவாங்க, அவங்களுக்கு தான் கஷ்டம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாத்தையும் சொல்லிக்கலாம் என்று இவர்கள் பேசிக்கொண்டே இருக்க காளி அறைக்குள் வந்தான். காளியை பார்த்த சீதா, மாமா தயவு செஞ்சு எனக்கு இந்த மாதிரியானதை வீட்டில் சொல்லாதீங்க என்றாள். அவனும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு சரி என்பது போல் தலையசைத்தான். சீதா கண்களை மூடி தூங்க ஆரம்பிக்க வெளியில் வந்து ராகவனும் காளியும் பேசிக்கொண்டிருந்தனர். டேய், யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, போலீஸில் எதுனா கம்ப்ளைண்ட் கொடுத்தியா என்று காளி கேட்க, என்ன எவனோ பிளான் பண்ணி தான் அடிச்சிருக்கான்னா என்றான் ராகவன். எப்படிடா ராகவா இவ்வளவு சரியா சொல்கிற என்று காளி கேட்க, அண்ணா அந்த லாரி நான் கார் பார்க் பண்ணும்போது அங்கே தான் இருந்துச்சு. அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த லாரி நான் காரை ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் எங்களை ஃபாலோ பண்ணி வந்து இடிச்சிருக்கு. அந்த விக்ரம் தான் எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டான் என்று கூற, அவன் பேசியதை கேட்ட காளி, நான் தான் அப்பவே உன்கிட்ட சொன்னேன்ல, அவங்க பையன் போலீஸ்கிட்ட மாட்டாமல் இருக்கான், அவ எதுனா பிளான் போட போறான்னு உன்கிட்ட சொன்னேன்ல என்று கூற, ஊரில் அவனால் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஊரை விட்டு வெளியில் வந்த பிறகுதான் அவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் என்றான் ராகவன். இன்னொரு விஷயம் ராகவா, கோபிநாத் ஜாமீன் வாங்கிட்டு வெளியில் வந்துட்டான் என்றான். அதை கேட்ட ராகவனுக்கு அதிர்ச்சியாக இருக்க, உனக்கு எப்படி தெரியும் அண்ணா என்று கேட்டான். இன்ஸ்பெக்டர் தான் ஃபோன் பண்ணி சொன்னார் என்று கூற, அதை கேட்ட ராகவன், இனிமே தான் நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், பட்டுக்கு வேற இந்த மாதிரி இருக்கு என்று யோசிக்க, இப்போ கூட ஒன்றும் ஆகலை, நம்ம வீட்டுக்கு சீதாவை கூட்டிட்டு போயிடலாம் என்றான் காளி. கண்டிப்பாக இதுக்கு சீதா ஒத்துக்க மாட்டான்னா, அவள் பக்கத்தில் இருந்து நான் அவளை பார்த்துக்கிறேன் என்று கூறினான். மறுநாள் காலை விடிந்தது. காளி ராகவன் இருவரும் பேசிக்கொண்டிருக்க டாக்டர் ராகவனை நோக்கி வந்தார். டாக்டர் வருவதை பார்த்தவுடன் ராகவன், சொல்லுங்க டாக்டர் என்று கேட்டான். ராகவன், சீதாவுக்கு ஃபுல் பாடி செக்கப் பண்ணணும், அவங்கள கூட்டிட்டு வாங்க என்று கூற, ராகவனும் சீதாவை அழைத்து கொண்டு டாக்டருடன் சென்றான். அவர்கள் அங்கிருந்து சென்றதும் காளி ராகவனுக்கும் சீதாவுக்கும் தேவையான உணவை வாங்க சென்றான். டாக்டர் கூறியது போல் சீதாவின் உடல் முழுவதும் செக்கப் செய்யப்பட்டு இருந்தது. சீதாவை முழுவதுமாக பரிசோதித்த டாக்டர் ராகவனை பார்த்து, ராகவா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வரீங்களா என்று கூறினார். அவனும் மனதில் ஒருவித பீதியுடன் அவர் அறைக்கு சென்றான். ராகவன், சீதா உடம்பை நாங்கள் முழுசாக செக்கப் பண்ணிட்டோம், அவங்களுக்கு எந்த ஒரு அடியும் இல்லை என்று டாக்டர் கூற, அப்பொழுதுதான் அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. சிறிது இடைவெளி விட்டு டாக்டர், ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு ராகவா என்றார். அதை கேட்டவன், என்ன டாக்டர் சொல்கிறீங்க, இப்போதான் எதுவும் இல்லைன்னு சொன்னீங்க என்று கேட்க, நான் அந்த ஆக்சிடென்ட்டால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொன்னேன், ஆனால் இவங்களுக்கு ரொம்ப வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குது என்று கூறினார். அதை கேட்டவன் குழப்பமாக அவரை பார்த்து, என்னாச்சு டாக்டர் என்று கேட்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு என்று கேட்க, இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை டாக்டர் என்றான். அப்படியா, சரி, இதுவரைக்கும் அவங்க ப்ரெக்னன்ட் ஆகி இருக்காங்களா என்று கேட்க, இல்லை டாக்டர், அந்த மாதிரி எதுவும் என்கிட்ட சொன்னதில்லை என்றான். ஓகே ராகவன், சீதாவோட கர்ப்பப்பை ரொம்பவே வீக்காக இருக்குது, அதனால தான் அவங்களுக்கு இதுவரைக்கும் குழந்தை நிற்கலை என்று கூற, அதை கேட்டு அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க என்று கேட்க, ஆமா ராகவன், சீதாவுக்கு குழந்தை பிறக்கிற வாய்ப்பு ரொம்பவே குறைவு, ஆனால் இது ஒன்றும் நிரந்தரம் கிடையாது. நான் கொடுக்குற மருந்துங்க எல்லாத்தையும் அவங்க கரெக்டாக சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க ரொம்ப கவலைப்படவோ எமோஷ்னலாகவோ கூடாது. நம்ம எவ்வளவு தான் மாத்திரை சாப்பிட்டாலும் அவங்களோட மனநிலைமை தான் அவங்க உடம்ப நல்லா வச்சுருக்கோம். நீங்களும் சீதாவை சந்தோஷமாக வச்சுக்கோங்க.
கரெக்டாக டேப்லெட்டை கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா சில பெண்களால் இதை ஏற்றுக்கவே முடியாது. அதை யோசித்து யோசித்து அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் கடமைக்காகத்தான் இந்த மாத்திரையை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எப்பவும் இருக்கக்கூடாது. ஒரு மனுஷனை மருந்து குணமாக்குவதை விட அவங்க மனசு தான் அவங்கள குணமாக்கும் என்றார். டாக்டர் கூறியதை கேட்டு ராகவன் கண்கள் கலங்கியபடி அமர்ந்திருந்தான். அவன் நிலையை பார்த்த டாக்டர் அவனின் கையை பற்றி, ஏதோ பாருங்க ராகவன், நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இது ஒன்றும் குணப்படுத்த முடியாத நோய் இல்லை. ஆனால் இதை குணப்படுத்த உங்களால் மட்டும்தான் முடியும். அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நான் கொடுக்குற டேப்லெட் எல்லாத்தையும் கரெக்டாக கொடுங்க. நல்ல ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிட சொல்லுங்க. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிடும். அப்புறம் முக்கியமாக அவங்களுக்கு அதிர்ச்சி தர எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க என்றார். ராகவன் டாக்டர் கூறிய தைரியத்தில் தன் கண்களை துடைத்து கொண்டு, சரிங்க டாக்டர், அவளுக்கு இந்த விஷயம் தெரியாது, நல்லபடியாக பார்த்துக்கிறேன் என்று கூறியவன் அதன் பிறகு தன் சந்தேகம் அனைத்தையும் அவரிடம் கேட்டுக்கொண்டு மனதிற்குள் முடிவெடுத்தான். டாக்டர் கூறியதை கேட்ட ராகவனுக்கு முதலில் அதிர்ச்சியாக இருந்தாலும் பின் அவர் கூறிய தைரியத்தில் மனதில் ஏதோ ஒரு நம்பிக்கை பிறந்தது. கண்டிப்பா டாக்டர், நீங்க சொல்றபடியே நான் பட்டுவை நல்லபடியா பார்த்துக்கிறேன். கண்டிப்பா எங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று நம்பிக்கையாக கூறியவன் அங்கிருந்து எழுந்து தங்கள் அறைக்கு சென்றான். சரவணன் ராகவனுக்கு ஃபோன் பண்ணிக்கொண்டே இருக்க ராகவன் ஃபோனை எடுக்காததால் காளிக்கு ஃபோன் செய்தான். ஃபோனை அட்டன் செய்து காதில் வைத்த காளி, என்னடா என்று கேட்க, அண்ணா ராகவனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் அவன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான் என்று கூற காளி ஒரு பெருமூச்சு எடுத்துவிட்டு சரவணனுக்கு நடந்தவற்றை அனைத்தையும் கூறினான். அதை கேட்ட சரவணனுக்கு கை கால்கள் தானாக உதறியது. என்னண்ணா சொல்கிற? எனக்கு நீ ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானும் உங்கள் கூடவே வந்திருப்பேன்ல. ஆமாம், எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க சொல்லுங்க, நான் உடனே வரேன் என்று கூற அதை கேட்ட காளி, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுடா, உன்கிட்ட சொன்னது கூட தெரிஞ்சா ராகவன் திட்டுவான் என்று கூற அதை கேட்டவனுக்கு கோபமாக, அவர் பெரிய ஆளு, அவர் திட்டுவாராம், வந்து அவனை பேசிக்கிறேன் என்று கூறியவன் ஹாஸ்பிட்டல் அட்ரஸை வாங்கி கொண்டான். அட்ரஸை வாங்கிய சரவணன், சரி அண்ணா, நான் உடனே இப்போவே கிளம்புறேன், நீ அங்கே தானே இருப்ப என்று கேட்க, இல்லடா, நான் மத்தியானமே ஊருக்கு கிளம்பலாம்னு இருக்கேன், நீ எதுக்கு இப்போ இங்கே வர, கொஞ்ச நாள் கழிச்சு வா என்று கூற அதை கேட்டவன், எல்லாம் கேட்டுட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது, நான் உடனே கிளம்பி வரேன், அங்கே வந்து உனக்கு ஃபோன் பண்ணுறேன் என்று கூறியவன் ஃபோனை வைத்துவிட்டு நேராக ஊருக்கு செல்வதற்கு தயாரானான். சரவணன் பரபரப்பாக தனது துணிகளை எடுத்து வைத்து கொண்டிருந்ததை பார்த்த சாந்தி, என்னாச்சு மாமா, எதுக்கு இவ்வளவு அவசரமா துணிமணிகள் எடுத்து வச்சுட்டு இருக்க என்று கேட்க சரவணன் சாந்தியிடம் கூறலாமா வேண்டாமா என்று யோசித்தவன், எதுக்கு இவகிட்ட மறைக்கணும் என்று நடந்தவற்றை அனைத்தையும் கூறினான். அதை கேட்டவளுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. மாமா, நானும் உங்க கூட வரட்டுமா என்று கேட்க சரவணன் ஒரு நிமிடம் சாந்தியை உற்று பார்த்தான். இல்லை மாமா, அவங்க ரெண்டு பேரும் அங்கே தனியாக இருக்காங்க, நான் வந்தால் அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு துணையாக இருக்கலாம்ல, பாவம் என்றாள். அவள் கூறியதை கேட்டவன் அவனுக்கும் அதுவே சரி என்று பட அவளையும் அழைத்து கொண்டு ஊருக்கு செல்வதற்கான பேருந்தில் ஏறினான். டாக்டர் கூறியதை கேட்ட ராகவன் இதை யாரிடமும் கூற வேண்டாம் என்று முடிவு செய்தவன் அறைக்குள் வர அங்கு சீதா உறங்கிக் கொண்டிருந்தாள். ராகவனை பார்த்த காளி, டாக்டர் என்ன சொன்னாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல என்று கேட்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா, கை மட்டும் சரியாகிறதுக்கு தான் எப்படியும் 5-6 மாதம் ஆகும்னு சொல்லிட்டாங்க என்றான். என்னடா சொல்கிற, 5 மாதம் ஆகுமா? அதுவரை எப்படி நீங்கள் 2 பேரும் தனியாக இருப்பீங்க? நான் அம்மா கிட்ட சொல்லி வர சொல்லவா என்று கேட்க, அதெல்லாம் வேணான்னா, நான் அவளை பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க என்றாள். எதுக்குடா என்னை துரத்திக்கிட்டே இருக்க, சாயங்காலம் வரைக்கும் உன் கூட இருந்துட்டு போறேனே என்று காளி கூற, அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னா, நான் பார்த்துக்கிறேன், முதல்ல நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, பாவம் ராதா, அவங்க உங்களை தான் நினச்சிட்டு இருப்பாங்க என்று அவனை தொல்லை செய்து அங்கிருந்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். காளியை வீட்டுக்கு அனுப்பி வைத்த ராகவன் அறைக்குள் வர சீதா உறங்கிக் கொண்டே இருந்தாள். அவளின் காலடியில் வந்து அமர்ந்தவன் அவளின் காலில் முத்தம் கொடுத்தபடி, உன்னை நான் ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பேன் பட்டு, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது என்று கூறியவன் அவள் கால்களை இறுக்க பற்றி கொண்டு தன் தலையை அதில் வைத்து சிறிது நேரம் உறங்கினான். அவள் காலடியில் உறங்கியவன் தன்னை மறந்து வெகு நேரமாக உறங்கியிருக்க அந்த அறையின் கதவை தட்டியபடி நர்ஸ் உள்ளே நுழைந்தார். நர்ஸ் வந்ததை பார்த்ததும் ராகவன் சுவற்றில் இருந்த கடிகாரத்தை பார்க்க அது மாலை 5 என காட்டியது. ஐயோ, நம்ம இவ்வளவு நேரம் தூங்கிட்டோமே என்று கூறியவன் சீதாவை பார்க்க அவளும் அப்பொழுதுதான் கண் திறந்திருந்தாள். நர்ஸ் ராகவனை பார்த்து, சார் நீங்கள் கொஞ்சம் வெளியில இருங்க, நான் மேடமை செக்கப் பண்ணிக்கிறேன் என்று கூற அவனும் சரி என்று தலையசைத்து விட்டு வெளியில் சென்று அங்கிருந்த சேரில் அமர்ந்தான். தன் போனை எடுத்தவன் தன் வீட்டின் தோட்டக்காரருக்கு போன் செய்து நடந்தவற்றை கூறி தனக்கும் சீதாவுக்கும் தேவையான உடைகளை எடுத்து வருமாறு கூறினான். அவள் கூறியதை கேட்ட தோட்டக்காரன் 1 மணி நேரத்திற்குள் அவர்களுக்கு தேவையான உடைகளையும் சாப்பாட்டையும் எடுத்து வந்து கொடுத்தார். அதை வாங்கியவன் அவரிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு அங்கிருந்து அவரை அனுப்பி வைத்தான். அறைக்குள் வந்த ராகவன் அங்கிருந்த பாத்ரூமிற்குள் சென்று குளித்து முடித்து வந்தவன் சீதாவின் முகத்தை துடைத்துவிட்டு அவளுக்கு உணவினை ஊட்டிவிட்டான். அவளுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் வாசனையில் சாப்பிடவே பிடிக்கவில்லை. ராகவன் அவளை தொல்லை செய்து ஒரு இட்லியை ஊட்டிவிட்டவன் அதற்கு மேல் அவளை தொல்லை செய்ய விரும்பவில்லை. இரவு நேரம் அவளின் அருகில் அமர்ந்தவன் அவளின் கையை பற்றியபடி பேசிக்கொண்டே இருந்தான். மாமா, உனக்கு இங்கே இருக்க பிடிச்சிருக்கா? நீ வேணா வீட்டுக்கு போய் தூங்கு. நீ தூங்காத பாரு, கண்ணெல்லாம் எப்படி வீங்கி இருக்கு என்று கூற அதை கேட்டவன், உன்னை விட்டுட்டு என்னால் அங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியாது பட்டு, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் என்று கூறி தலையை பெட்டில் சாய்த்தான். அதை பார்த்தவள், இங்கே இப்படி உட்கார்ந்துட்டு தூங்க போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், போய் அங்கே இருக்கிற பெட்டில் படுத்துக்கோ மாமா என்று கூற அதெல்லாம் என்னால் முடியாதடி, உன்னை விட்டு தள்ளி எல்லாம் என்னால் படுக்க முடியாது என்று கூறியவனை பார்த்து சிரித்தவள், அப்போ என் பக்கத்தில் வந்து படுத்துக்கோ என்று சிறிது நகர்ந்தாள். இதை பார்த்தவன், ஏய் பட்டு, என்னடி பண்ற, அப்படியெல்லாம் பண்ணாத, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் என்று கூற அவன் கூறியதை கேட்டவள் அவனை முறைத்து பார்க்க, சரிடி முறைக்காத, நான் படுத்துக்கிறேன் என்று கூறி அவள் அருகில் படுக்கும் நேரம் அவர்களின் அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்டது. இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.